வணக்கம். இப்போ என் துணைவியார் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, உள்தூய்மை உணவுகள் வந்து ஒரு நூற்றுக்கு மேலே உண உணவு தெரியும். இப்போ நிறைய பேர் வந்து இந்த உள்தூய்மை தெரியாம மாட்டிட்டு முழிக்கிறாங்க. அது வந்து ஒரு வாரம் நீர் பயிற்சி பண்ணணும். நன்கு நன்கு முன்னேறிய யோகிகள் வந்து ஒரு வாரம் நீர் பயிற்சி பண்ணணும். நீரை மருந்தாக அருந்தணும். அப்போ வந்து பெருங்குடல் வந்து விஷம் வந்து தங்கி இருக்கும். சரியா? அந்த விஷத்தை தங்கும் பொழுது இப்போ இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அரசாணிக்காய் தெரியுமில்ல உங்களுக்கு? அரசாணிக்காய் இது நல்ல வெஜிடபிள், அருமையான வெஜிடபிள், நிறைய நார்ச்சத்து இருக்குது. வேவிச்சு தாளிச்சு என்ன பண்ணி ஒரு சப்பாத்தி வச்சுருக்கிறாங்க. அப்போ இந்த சப்பாத்தி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு காய் ஒரு முந்நூறு கிராம் இருக்கும், சப்பாத்தி ஒரு ஐம்பது கிராம் இருக்கும், முந்நூற்றம்பது கிராம். இது நல்லா வெடிக்கி போயிடும். சரியா? இது சொல்லுங்கள், இது எப்படி பண்ணீங்க?
எப்பவும் போல் கடுகு போட்டு வெங்காயம் வரமிளகா போட்டு தாளித்து அரசாணிக்காய் துண்டு துண்டாக வெட்டி போட்டு பொரியல் பண்ணுங்கள்.
ஆ ம் ம் ம்
எப்பவும் போல் சுவையாக உப்பு காரமெல்லாம் போட்டு. நான் தேங்காய் பூ போடலை, நீங்கள் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம்.
ம்
நிறையா வச்சு சாப்பிட்டுட்டு ஒரு சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிரும், அதே போதும்.
ம் ம்
வேண்டிய அளவு நிறைய காய் வச்சு சாப்பிடுங்க.
ம்
ஒரு சப்பாத்தி போதும், அதுவே போதும், நன்றாக இருக்கும். சுத்தமாயிரும், குடல் சுத்தமாயிரும்.
ஆ குடல் வந்து பெருங்குடல் சுத்தமாகும்னு சொல்கிறாங்க. இதுதான் உண்மை. ஆக இது இதுதான் அடிப்படை. இதை நீர் காலையிலேருந்து மாலை வரை நீரை மருந்தாக அருந்திட்டு மாலை ஒரு வேளை வரைக்கும் நீங்கள் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த கீரை காய்கறிகள் நீங்கள் சாப்பிட்டு சுத்தப்படுத்தலாம். இதை இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான உணவு முறை இருக்குது. இந்த உணவு முறைகளை வந்து நேரடியாக அங்கே ரெண்டு நாள் பயிற்சி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சொல்லி சொல்லித் தருவோம்.
சப்பாத்தி.
வரும்பொழுது நீங்களே அனைத்து உணவுகளையும் வாங்கிட்டு வந்துடணும். நான் சொல்லுவேன், எல்லாத்துலேயும் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வர சொல்லுவேன். அந்த மாதிரி உணவுகளை வாங்கிட்டு வந்து நீங்களே செய்து சாப்பிடலாம். அதுக்கு வந்து சித்தர்கள் வந்து பயிற்சி கொடுப்பாங்க. எங்கிட்ட மூணு மா மூணு ஆண்டுகள் உணவு இல்லாமல் இருக்கிறவன், நாலு ஆண்டு உணவு இல்லாமல் இருக்கிறவன் நிறைய இருக்காங்க. கொடிய நோய்களை எப்படி தீர்த்தாங்க அப்படிலாம் இருக்காங்க. புரியுதுங்களா? இதே என்னுடைய துணைவியாருடைய அனுபவங்கள். இவங்க ஏற்கனவே நூற்றுக்கணக்கான ஒரு நூ ப பயிற்சிக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க. நாங்கள் பாண்டிச்சேரியில் முந்தையெல்லாம் அடிக்கடி வகுப்பு நடத்துவோம். அப்போ வந்து இவங்களை கூப்பிட்டு போய் பயிற்சி கொடுப்பேன். புரியுதுங்களா? அதனால் ரொம்ப எளிய வாழ்க்கையில் நம்ம வாழணும். அதாவது செல்வந்தர்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. செல்வந்தர்கள் பணக்காரர்களுக்கு என்னுடைய ராஜ்யத்தில் இடமில்லைன்னு சொல்லுவாங்க. அது என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, உணவு எளிமையாக இருக்க வேண்டும். பணக்காரர்கள் தான் நிறைய திம்பாங்க. ஆக அந்த உணவுலையும் யார் எளிமையாக இருக்கிறானோ அவன் தான் உண்மையான ஏழைன்னு அர்த்தம். உணவை நிறைய திங்கிறவன் பணக்காரன்னு அர்த்தம். ஏன்னா உணவு நிறைய திங்கிற ரத்தம் கெட்டு போகுது விஷயமாகுங்க. பணம் நிறைய இருக்கிறனாலே நல்லது நடக்க போகிறதில்ல. நிறையா உணவு திங்கிறதுனாலையும் ஆரோக்கியம் வரப்போகிறதில்ல. திங்க திங்க ரத்தம் கெட்டு போயிருங்கிறது விஷயத்தை யாரும் சொல்கிறதில்ல. அதனால் ஒரு வாரம் நீர் பயிற்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த வாந்தியெல்லாம் வரும். ஒரு வாரம் நீர் பயிற்சி வாந்தி வரும், மஞ்சள் மஞ்சளாக வரும், கோழை கோழையாக வரும், அதெல்லாம் வெளியே எழுப்பிடும் உடம்பு. அதுக்கப்புறம் அந்த வயிறெல்லாம் சுத்தமாக நிற்கும். பெருங்குடல் வந்து மலக்கு மலச்சிக்கல் வராமல் இருப்பதற்காக இந்த உணவு பழக்கத்தை நீங்கள் பின்பற்றலாம். அப்படியே செஞ்சுட்டே வந்தோம்னா கொடிய நோய்கள்லாம் நீங்கிரும். ஒரு கட்டத்தில் மாறாத உடல் எடை வரும். அதுக்கு தான் வந்து நியூட்ரல் பாடின்னு சொல்லுவாங்க. அந்த மாறாத உடல் எடை வர்றதான் அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வேறு என்ன இந்த மாதிரி வேறு எது இதில் பண்ணலாம்? இந்த மாதிரி ஒரு ரெண்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி நீர் பூசணிக்காயில் இப்படி செய்யலாம்.
நீர் பூசணிக்காயில் செய்யலாம்.
அப்புறம் சுரக்காயில் பண்ணலாம், மாங்காயில் பண்ணலாம், ஆ பீட்ரூட்டில் பண்ணலாம், ம்
அப்புறம் சுரக்காய், மாங்காயிலும் கூட செய்யலாம். மாங்காயில் சுவையாக செய்யலாம். பீட்ரூட்டில் செய்யலாம். தனித்தனியாக போடும். அப்புறம் மேரக்காய்,
மேரக்காயில் பண்ணலாம்.
இந்த மாதிரி நீர்க்காய்கள்லாம் நிறையா
நீர்க்காய்கள் உங்களுக்கு என்ன நீர்க்காய் வேணுமோ அந்த நீர்க்காயில் உங்கள் சுவை கூட்டிக்கலாம்.
சவு சவுன்னு சொல்லுவாங்க.
சவு சவு நீர்க்காய், புடலங்காய், பீக்கங்காய், நாட்டுக்காய்கள் இல்லையா, இந்த மாதிரி பண்ணி பார்க்கலாம். அப்புறம் முருங்கைக்காயை பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். முருங்கைக்காய் பொரியல் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஒரு சப்பாத்தி வைக்க முடியாது, ஏன்னா ஒரு மாதிரி சக்க சக்கையாக இருக்கும். அது வெறும் முருங்கைக்காயை பொரியல் பண்ணி அதில் அவல் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது நல்லா முறிய வேணாம், வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு தாளிச்சுட்டு முருங்காய் ஒரு ஒரு மூணு முருங்காய் நாலு முருங்காய் இருக்கணும். நல்லா தாளிக்கணும். தாளிச்சிட்டு கொஞ்சம் அவலெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு சத்தம் மூணு சத்தம் குக்கரில் விட்டிங்கன்னா நல்லா நொங்கு மாதிரி வந்துடும். அதவே எடுத்து சாப்பிட்டிங்கன்னா வயிறு சுத்தமாயிரும். ஆனால் நீரை மருந்து அருந்தி தான் பண்ணியிருக்கணும், புரியுதுங்களா? பாரு, நீரை மருந்து அருந்தணும். நீங்கள் பாருங்கள், நீரை மருந்து அருந்து காலையிலேருந்து நான் நீரை மருந்து அருந்திருக்கேன். காலையிலேருந்து நான் நீரை மருந்து அருந்தி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டரு குடிச்சிருக்கேன். இதுதான் ரெண்டு தடவை லெமன் டீ சாப்பிட்ற, எலுமிச்சை தேநீர் சாப்பிட்ருக்கேன். சரியா? இப்போ நோயற்ற வாழ்வு வாழ்கிறதுக்கு நம்ம வந்து எளிமையான பயிற்சி முறையை பின்பற்றி நீங்கள் வாழணும். நன்றி. அப்படி பேசுகிறேன். சந்தேகம் இருக்கிறவங்க நேரடியாக வாங்க. நேரு நாள் ரெண்டு நாள் பயிற்சியை வச்சு கலந்துங்க. இப்போ பதினையாயிரம் கட்டணம் வச்சுருக்கேன். கொடிய நோய்கள் பத்து லட்சம் இருபது லட்சம் நீங்கள் செலவு பண்ணி தீர்க்க முடியாத வந்து வெறும் பதினையாயிரத்தில் நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். பதினையாயிரங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதான் விஷயமே. அந்த பதினையாயிரத்துக்கு கொடுத்து கற்றுக்கிறவங்க பின்னாண்ட ஏழை மக்களுக்கு போய் சொல்லிக் கொடுக்கலாம். சரியா? நானும் நிறைய ஏழை மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். நீங்கள் ஏழைகளாக இருக்கிறதுங்கிறதுக்கு என்ன கா என்ன அத்தாட்சி நமக்கு ஒன்றும் புரியல. வசதியே இல்லாதவங்க ரோட்டில் சாலையில் படுத்திருக்கும் போது தான் ஏழையாக இருக்க முடியும். அவங்களுக்கு போய் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் யார் புரிய வைப்பது? இதெல்லாம் இருக்குது இல்லையா? அதனால் உடனே அன்பு வந்ததுனாலேயே எல்லாரையும் நேசிக்கவும் முடியாது. முதல்ல இது ஒத்துக்குவாங்களான்னு தெரியல. சுத்தத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப யோசிக்கிறாங்க. சரிங்களா? நல்லது நடக்கட்டும். நீங்களாம் முயற்சி பண்ணுங்கள். எல்லோரும் வந்து கலந்துக்குங்க. நல்லது நடக்கும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் தெய்வத்தை புலி தரும். நன்றி.